யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் வந்து ஆன்மீக ரகசிய தகவல்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா டிப்ஸும் இருக்கும். டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை டிப்ஸும் இருக்கும். அதோடு இல்லாமல் நான் HERBAL PRODUCTS வச்சுருக்கேன். தலைமுடி உதிரத்துக்கு, மங்குக்கு, இளநரைக்கு, பருக்களுக்கு, முகப்பருக்களுக்கு, உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு, வியாதி இல்லாமல் இருக்கிறதுக்கு, எப்பொழுதும் இளமையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு, கேஸ் ப்ராப்ளம்மு, சுகருக்கு, இந்த மாதிரி வந்து நிறைய எல்லாத்துக்குமே என்கிட்ட கஷாயம் பவுடர் எல்லாமே இருக்குது. நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. சில பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா லைஃப்பில் வந்து ஒரே நிலைமையிலே இருப்பாங்க. அதாவது என்ன பணம் வந்தாலும் வராட்டியும் அப்படியே இருக்கும் அவங்க நிலைமை, உயரவே உயராது. ரொம்பவே அவங்க பார்த்தீங்கன்னா கவலையாகவே இருப்பாங்க. என்னடா அது, நம்ம என்ன பண்ணாலும் உயரவே உயரவே முடியலையே அப்படின்னு நினைப்பாங்க. அதே நிலைமையிலே இருந்துகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஒரு உயரத்துக்கு ஏன் வந்து இந்த மாதிரி இருக்குன்னா, வீட்டில் வந்து ஒரு நம்ம 4-5 பேர் இருப்போம். ஒரு மினிமம் ஒரு 4-5 பேர் இருப்போம். ஒருத்தருக்கு வந்து ஒரு மாதிரியான இது இருக்கும், கிரக அமைப்பு இருக்கும். அதோட மேலே வரும், கீழே போகும். ஒருத்தர் பண்ணுற இது எல்லாத்துலேயுமே நம்ம வந்து மேலே போவோம், கீழே போவோம். எல்லாமே சில பேர் நடுநிலைமையாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த மாதிரியான ஒரு ஏற்றங்களும் இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரியாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ண, இதெல்லாம் வந்து நார்த்து சைடு வந்து இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு மண் பானை எடுத்துக்கோங்க, சின்னதாக குடுவை மாதிரி இருக்கிறத எடுத்தால் இன்னும் நல்லது. மண் பானை எடுத்துக்கோங்க. மண் பானையில் ஃபுல்லாக தண்ணி ரொப்பிட்டு வடகிழக்கு மூலையில் வச்சுடுங்க. வீட்டுக்கு வெளியிலையும் வைக்கலாம், உள்ளேயும் வைக்கலாம், அது உங்கள் இஷ்டம். உள்ளே வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அப்பார்ட்மெண்ட்லலாம் உள்ளே தான் நம்ம வைக்க முடியும். அதனால் அதை உள்ளே வைங்க. வாரத்துக்கு ஒரு தடவை அந்த தண்ணியை மாற்றுங்க. ரொம்ப நல்லா வந்து உங்களுக்கு வந்து ஏற்றம் வரும். பணத்தில் மட்டும் இல்லை, நல்ல ஒரு உத்தியோக உயர்வு, வியாபார முன்னேற்றம், இந்த மாதிரி நிறைய ஏற்றங்கள் பார்க்கலாம். நீங்கள் இது பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. இதை தவிர ஆன்மீக பொருட்கள் எனர்ஜைஸ் பண்ணி லட்ச லட்சமாக மந்திரம், இந்த SPIRITUAL இதெல்லாம் வச்சு உங்களுக்கு இந்த ஏஞ்சல்ஸ் இதெல்லாம் வச்சு உங்களுக்கு எனர்ஜைஸ் பண்ணினது வந்து எங்கிட்ட நிறையா இருக்குது. உங்களுக்கு ஏதாவது வேணும்னாக்கா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.